இவர் சைலண்டா இருப்பார், அவரே வயலண்ட் ஆயிட்டாருங்க. பிசி ரமேஷ் எப்பயுமே கூலா இருப்பாரு, அவரு வயலண்ட் ஆயிட்டாரு. பொதுவா மன்பிரீத்துக்கு தான் அந்த கோச் கிரீன் கார்டு போகும்னு நினைச்சேன். இப்போ ஒருத்தர் சாக்ரிஃபைஸ் பண்ணா போதும்ன்ற ஒரு எண்ணம் தான். ஆனா சித்தார்த் தேசாய் அதை உடைச்சு உள்ள போய் பல புள்ளிகளோட வரணும் அப்படி அவரும் பாப்பாரு. முடியலங்க, முடியல. உள்ள வர விட மாட்டேன். பாருங்க, ஒரு மல்யுத்தம் நடந்துகிட்டு இருக்கு இந்த ரெண்டு வீரர்களுக்கு இடையில. ஒரே ஒரு பாயிண்ட், எஸ், ஒரே ஒரு பாயிண்ட். ஆட்டம் முடிந்து விட்டது மக்களே, ஆட்டம் முடிந்து விட்டது. 5 நொடிகள் பாக்கி இருக்கும் பொழுது முதல் முறையாக ப்ரோ கபடி லீகின் 10வது சீசனின் சாம்பியன்ஸாக திகழறாங்க Puneri Paltan. The party has begun.
மராட்டிய வம்சத்து சகாப்திய வீரர்கள் கடைசியா அந்த டிராபி மேல கைய வச்சாச்சு. அதுக்கு தான் வெயிட் பண்றாங்க இப்போ. அவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு சித்தார்த் தேசாய் உள்ள வந்து மல்யுத்தம்லாம் பண்ணாலும் 5 செகண்ட் தான் பாக்கி. நிதானமா நீங்களே போலாம். மோஹித் கோயத் இவ்வளோ தூரம் கொண்டு வந்துட்டீங்க டீமுக்கு, பரவாயில்ல. 2 பாயிண்ட், ஐ மீன் டூ ஆர்டர்ங்கிறப்ப நீங்க 1 பாயிண்ட் தான் கொடுப்பீங்க. 25-28 மேட்சை முடிச்சுக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதுல இந்த சீசன்லயே நாங்க தான் சுரா அப்படின்னு உண்மையிலேயே நிரூபிச்சிருக்காங்க புனேரி பல்டன். அந்த விசில், இந்த சீசனோட சாம்பியனை கொண்டு வரக்கூடிய விசில் அங்க வந்தாச்சுங்க. ஹரியானா ஸ்டீலர்ஸ் வீழ்த்தி புனேரி பல்டன் ப்ரோ கபடி சீசன் 10ல சாம்பியன்ஸா முடி சூட்டிட்டாங்க மக்களே.
ஒரு புது சாம்பியன்ஸ், புதிய சூரியன் கபடி உலகத்துக்கு பிறந்தாச்சு. அவங்க தான் புனேரி பல்டன். லீக்ல டாப்ல முடிச்சாங்க, இதோ ஃபைனல்லையும் டாப் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து சாம்பியன்ஸா இங்க திகழறாங்க புனேரி பல்டன். ப்ரோ கபடி லீகின் 10வது சீசன் சாம்பியன்ஸ் புனேரி பல்டன்.